தென்திசை கைலாயம் என்று அழைக்கப்படுகின்ற காஞ்சி கைலாசநாதர் கோவில் சுமார் 1200 வருடங்களுக்கு முன்னர் பல்லவர்களால் கட்டப்பட்ட கோவிலாகும். பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் பல திருப்பணிகளை செய்த போதிலும் அவனுக்கு தீராத ஒரு ஆசை இருந்தது. மண், மரம், செங்கல், சுண்ணாம்பு, உலோகம் ஏதுமின்றி ஒரு அற்புத ஆலயத்தை அமைத்திட வேண்டும் என்பதே அது. அந்த மன்னனின் பெருங்கனவினை அவனது மரபில் வந்த அரசன் ராஜசிம்மன் நிறைவேற்றினார். காஞ்சியில் கைலாசநாதர் என்னும் கைலாயநாதரான சிவனுக்கு கோவில் ஒன்றை மிக அழகாக எழுப்பினார் ராஜசிம்மன். தென்திசை கைலாயம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த கோவில் சுமார் 1200 வருடங்களுக்கு முன்னர் பல்லவர்களால் கட்டப்பட்ட கோவிலாகும். இக்கோவிலின் அமைப்பு மாமல்லபுரத்தில் உள்ள சிற்ப கோவில்களை ஒத்துள்ளது. போரில் சிங்கம் போன்றவன் என்ற பெருமை பெற்ற அரசன் ராஜசிம்மன். அதனை சுட்டிக்காட்டும் விதமாக கோயில் முழுவதையுமே சிங்கங்களே தாங்கி நிற்பது போல காட்சியளிக்கிறது. பிரம்மாண்டமாக அமைந்துள்ள நந்தி தேவர் அனுமதி பெற்றே நாம் இக்கோவிலுக்கு செல்ல முடியும். இந்த கோயிலில் நாம் காணும் ஒவ்வொரு சிற்பமும் சிவ பராக்கிரமத்தின் வெளிப்படுத்தும்படி அமைந்துள்ளது. வேறு எந்த கோயிலிலும் பார்க்க முடியாத அளவிற்கு அழகிய சிற்பங்கள் கொண்ட உள்சுற்றை காணும் போதே வியப்பில் ஆழ்த்துகிறது. சிவபெருமானின் தோற்றங்களை, அவனது பராக்கிரமங்களை நாயன்மார்கள் தங்கள் பாடல்களில் போற்றி பாடியுள்ள அத்தனை பாடல்களுக்கும் எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளன. இங்குள்ள சிற்பங்களின் ஒருபுறம் சம்ஹார மூர்த்திகளாகவும் மறுபுறம் அனுக்கிரக மூர்த்திகளாகவும் அமைந்துள்ளது. இதனை வடிவமைத்த சிற்பியின் கற்பனையும் ஆன்மீக அறிவாற்றலையும் நமக்கு எடுத்துரைப்பதாக உள்ளது. காப்பதும் அவனே, அழிப்பதும் அவனே என்ற அற்புத தத்துவத்தை அனுதினமும் எடுத்துரைக்கிறது. இங்குள்ள மூலவர் 16 பட்டை கொண்ட சோடசலிங்கமாக பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதுவே இக்கோவிலின் சிறப்பு. மூலவர் லிங்கத்திற்கு பின்புற சுவற்றில் எம்பிரான் ஏலவார் குழலியோடும் பாலன் குமாரனுடன் சோமஸ்கந்தர் வடிவில் படைப்பு சிற்பமாக காட்சி தருகிறார். காஞ்சிபுரத்தில் உள்ள அத்தனை கோயில்களிலும் இது போன்ற அமைப்பினை நாம் காண முடிகிறது. நாரத முனிவர் பூஜித்ததாக கூறப்படும் மூலவர் சிவலிங்க திருமேனி 16 பட்டை கொண்ட சோடசலிங்கம் பளபளப்பான கருப்பு கல்லினாலான பெரிய திருமேனி கொண்ட வகையில் அமைந்துள்ளது. கருவறையும் முக மண்டபத்தையும் சுற்றியுள்ள உள் சுற்றிலும் வெளி சுவர்களிலும் பிட்சாடனார், கங்காதரர், திரிபுராந்தகர், சோமாஸ்கந்தர், துர்க்கை, திருமால் போன்ற சிற்பங்கள் அமைந்துள்ளன. இந்த கோயிலில் சிவதாண்டவ காட்சிகளையும் காண முடிகிறது. கருவறையை சுற்றி அமைந்துள்ள குறுகிய திருசுற்று புனர்ஜனனி என்று அழைக்கப்படுகிறது. அதன் உள் வெளிவாயில்கள் மிகவும் குறுகலாக இருந்தது. தரையில் படுத்தபடியே ஊர்ந்து சென்று மீளும் போது புனர்ஜென்மம் எடுத்து வந்த உணர்வே மேலோங்கி வருகிறது. இதனை சுற்றி வந்தால் மறுபிறவி இல்லை, பிறப்பற்று முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். இத்திருக்கோயிலில் மகா சிவராத்திரி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதும் இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிவனை வழிபட்டு செல்வார்கள். பிரதோஷ நாட்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறுவது. இக்கோவிலில் மாதந்தோறும் 2 திருவிழாக்கள் நடைபெறுவதை போன்று வெகு விமர்சையாக இருக்கும். இக்கோவிலில் காலை 6 மணி முதல் 10 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும்.
பக்தர்கள் தங்களது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற இங்குள்ள கைலாயநாதரை தரிசித்து செல்கின்றனர். வேண்டுதல்கள் நிறைவேறிய பக்தர்கள் இங்குள்ள கைலாசநாதருக்கு புது வஸ்திரம் சாத்தியும் பால் அபிஷேகம் செய்தும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர்.